அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சற்று அலைச்சல்கள் இருக்கும். கடகராசி நண்பர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத வெற்றி செய்திகள் மனதிற்கு திருப்தியை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்கள் நன்மையை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பெற்றோர்களின் உடைமைகள் கைக்கு வந்து சேரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல செய்தி குடும்பத்திற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று வாகன யோகங்கள் அமையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.